கலைஞர்களை மறக்காமல் நினைவு கூர்ந்து பாராட்டக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க செயலை செய்யும் கலை இலக்கிய பெருமன்றத்துக்கு முதலில் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இப்போ 5 முக்கியமான கலைஞர்கள் இருக்கிறார்கள். இப்போ நாகூர் ஹனீபா மற்றும் எம்பி சீனிவாசன், இவங்க 2 பேரையுமே நீங்கள் வெறும் பாடகர்களாக மட்டும் கருதிவிடக்கூடாது. 2 பேருக்கும் முக்கியமான ஒரு அரசியல் இருந்தது. அதுபோல அவர்கள் இருவரும் மிகச்சிறந்த நடிகர்கள். நாகூர் ஹனீபாவும் திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். எம்பி சீனிவாசன் அவர் இங்கே வச்சிருக்க படம் ஜான் ஆபிரகாம் இயக்கிய அக்ரகாரத்தில் ஒரு கழுதை, அந்த அதில் உள்ள படமாக எடுத்து வச்சிருக்கு. எம்பி சீனிவாஸ் பொதுவாக ரொம்ப வயசான தோற்றத்தில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த புகைப்படத்தை பார்த்த உடனே எனக்கு ஞாபகத்தில் வந்தது 1977 ஜான் ஆபிரகாமால் இயக்கப்பட்ட, அதாவது ஒரு மலையாள இயக்குனராக இயக்கப்பட்ட ஒரு தமிழ் திரைப்படம். தமிழில் முதன் முதல் ஜனாதிபதி விருது வாங்கின திரைப்படம் அக்ரகாரத்தில் கழுதையில் ஒரு பேராசிரியராக அவர் நடித்திருப்பார். அதுபோல் ஹெப்சிபா ஜேசுதாசன், ராஜாம் கிருஷ்ணன் 2 பேரும் எழுத்து கலைஞர்கள். அது எப்படி குன்றக்குடி அடிகளார் கலைஞரா? அவருக்கு நம்ம ஒரு கலைஞர் தகுதி கொடுப்போம். அவர் ஒரு ஆன்மீக கலைஞர். ஏன்னா இன்றைக்கி கலைஞர்களாக நிறைய பேர் இல்லாத காரணத்தினால தான் ஆன்மீகத்தில் இவ்வளோ பெரிய தவறுகள் மோசடிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆக இவங்கள் 5 பேரையுமே நான் ஒரு கலைஞர்களாக பார்க்கிறேன். இப்போ அந்த ஹெப்சிபா ஜேசுதாசன் என்கின்ற அந்த ஒரு எழுத்து கலைஞரை நாம் எடுத்துக்கொண்டால், அவங்க இப்படி ஒரு குமரி மாவட்டத்தில் உள்ள, அதுவும் மேற்கு பக்கத்தை பற்றிய, இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய தியாகங்களும் அடிவாங்கவங்களும் போராட்டத்தில் கலந்து கொண்டவங்களும் மேற்கு பக்கத்தில் உள்ளவங்க. ஆனால் அதுக்குள்ள சிறப்பையும் புகழையும் எடுத்தவங்க எல்லாம் கிழக்கு பக்கத்தில் உள்ளவங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கேரளாவிலேருந்து பிரிஞ்சு தாய் தமிழகத்தோடு இணைக்கக்கூடிய போராட்டத்தில் புதுக்கடை துப்பாக்கி சூடு மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் அடி வாங்கினவெல்லாம் அந்த பக்கம் உள்ளவன். ஆனால் அந்த கட்சியை நாங்கள் தான் நிறுவனம், நாங்கள் தான் உருவாக்கணும்னு பேர் சொல்லக்கூடிய மோசடிக்காரன் இங்கே தான் இருக்கான். கிழக்கு எப்போவுமே அந்த கிழக்கு மேற்கு என்கின்ற ஒரு வேறுபாடு மிகப்பெரிய அளவில் இருக்குது கன்னியாகுமரி மாவட்டத்தில். அதிகம் உழைக்கியவன் இங்கே தான் இருக்கான், மேற்கு பக்கத்தில் தான். உலகம் முழுக்க போய் கொத்த வேலை செய்யதில் இருந்து உலகம் முழுக்க போய் எல்லா பணிகளிலும் ஈடுபடக்கூடிய உடல் உழைப்பாளர்கள், கடினமான கடின தொழிலாளர்கள், கேரளா முழுக்க வேலை செய்யக்கூடிய மேற்கு பக்கத்துலேருந்து தான் இருக்காங்க. கிழக்கு பக்கத்துலாம் அந்த தமிழ் விடுதலை அந்த போராட்டத்தில் ஒரு ஈ காக்கா குருவி கூட செத்துட்டு இல்லை. ஆனால் அவன் தான் வரலாறை உண்டாக்கிட்டு இருக்கான். இந்த ஒரு இதில் அது எப்படி அந்த மேற்கு பகுதி என்கின்ற அந்த பக்கம் கிழக்க மேற்கேன்னு சொல்லுவாங்க, மேற்க உள்ளவன்னு சொல்லுவான், கிழக்கே இருந்து பெண்ணே எடுக்கப்படாது, நாகர்கோவிலேருந்து வர்ற பெண்ணு நமக்கு கட்டுப்படாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது. நான் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள எல்லா நாவல்களையும் கிழக்கு மேற்குன்னு ஒரு பிரதான முரண்பாடு வச்சு நான் பகுத்து பார்த்துருக்கேன். இந்த மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விடுதலை அசைவு என்பது மிக அதிகமாக கிழக்கு பக்கத்தில் கால் ஊன்றி வளர்ந்த சீர்திருத்த கிறிஸ்தவத்தால் வந்தது. ஹெப்சிபா ஜேசுதாசனுக்கு நாவல்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புரட்சிகர விஷயங்கள் எங்கேருந்து வரும்னு சொன்னால் மிஷன் வீடுன்னு ஒன்று வரும். அந்த மிஷன் வீட்டில் ஒரு போதகர் இருப்பார். அந்த வீட்டில் உள்ள வாழ்க்கையை தான் இந்த சின்ன சின்ன பணியாற்று குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் போய் அப்படியே பார்த்து படிப்பாங்க. அவங்களுக்கு அந்த பண்பாடு அந்த இது. அப்போ ஒரு விடுதலை கருத்து என்பது இந்த பால்காரிஸ் டேனியலுக்கு ரெட்டியை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு காந்திய தாக்கத்திலேருந்து ஒரு விடுதலை வரும், இந்திய சுதந்திர போராட்டம். ஹெப்சிபா ஜேசுதாசனும் இந்த ஒரு அரசியல் விஷயம் அதில் இருக்குது. அவங்க அந்த நாவலில் சின்ன ஒரு வரி ரெண்டு வரியில் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல சொல்லுவாங்க, சுதந்திர போராட்டம் முடிந்து இப்போதுதான் தமிழர் விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, அவ்வளோதான் வரும். ஆனால் 60ல் இருந்த அந்த எழுத்துச் சூழல் எப்படி இருந்ததுன்னு சொன்னால் ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாடு அளவில் ஒரு சோசியலிச யதார்த்தவாத எழுத்துன்னு சொல்லிட்டு இருந்தது. இப்போ நீங்கள் அந்த பஞ்சும் பசியும் இந்த மாதிரிப்பட்ட இதுகளெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இவர் செல்வராஜ் எழுதின மலரும் சருகும், இந்த பூ மலர்கள் வாடவா, அவருக்கு தேநீர், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சோசியலிச யதார்த்தவாத எழுத்து நடந்துட்டு இருக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் 40 வருடங்களுக்கு பிறகு தமிழில் புது யதார்த்தவாதம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அறிமுகமாகுது. அது என்னன்னு சொன்னால் நம்ம ஜோடி குருசுக்கு ஆழிசூழ் உலகு இந்த மாதிரிப்பட்ட இதுகள் வருது. இதை அந்த 40 வருஷத்துக்கு முன்னாலே முயற்சி செய்து எழுதின ஒரு எழுத்தாளர் தான் வந்து ஹெப்சிபா ஜேசுதாசன் அவர்கள். இன்னொருவர் நீலபத்மநாபன். நம்ம இங்கே ரெண்டு பேரையும் மறக்க முடியாது. எப்படின்னு சொன்னால் நீலபத்மநாபன் ஹெப்சிபா ஜேசுதாசனை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையில் அவங்க முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கெப்சிபாவின் புத்தம் வீடு நாவலை படித்த பிறகுதான் எனக்கு தலைமுறைகள் என்கின்ற ஒரு நாவலை இவ்வளவு வடிவமைக்கணும்னு தோணுச்சுன்னு. ரெண்டுக்கும் நல்ல தொடர்பு இருக்கு. நெய்யூர் மருத்துவமனை என்கின்ற ஒரு விஷயத்தை நீலபத்மநாபன் ஒரு இரணியல் செட்டி சமூகம் சார்ந்த ஒரு மக்கள், அவங்க அது அந்த பிள்ளை வந்து ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னு விளக்கம், அது எப்படி சோதிக்கியது? அப்போ அந்த மோசஸ் என்கின்ற திரவிக ஹெட்மாஸ்டர் சொல்லுவார், எனக்கு மனைவி ரோசம்மா நெய்யூர் மருத்துவமனையில் ஏன் அந்த இடத்துல அவர் நெய்யூர் மருத்துவமனையை கொண்டு வராருன்னு சொல்லக்கூடியது ஒரு சமூக சூழலோடு நீங்கள் பொருத்தி பார்க்கக்கூடிய நேரத்தில் குமரி மாவட்டத்தில் உள்ள அதற்குரிய ஒரு முக்கியத்துவம் அந்த நாவலில் இருந்து வரும். கோட்டயத்தை சார்ந்தவர் அவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரிப்பட்ட ஒரு நாவல் எழுதுவதற்குரிய ஒரு சமூக சூழலை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு இது உருவாக்கி கொடுத்தது. இவங்க வந்து ஆங்கில இலக்கியம் படித்தவங்க. நம்ம முன்னாள் ஜனாதிபதி நாராயணன் இருந்தார் இல்லையா, அவங்க கிளாஸ்மேட்டு யாருக்கு? ஹெச்பி அம்மையாருக்கு. அது எப்படி எனக்கு தெரியும்னா, அவங்க ஒரு நாள் என்கிட்ட சொன்னாங்க, இங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் ஜனாதிபதிக்கு லெட்டர் எழுதிடுவாங்க. இங்கே புரிப்பணத்தில் இந்த வயதான காலத்தில் அவர் அப்படி எழுதின ஒரு லெட்டர் என்னன்னா, நான் அந்த அம்மையார்கிட்ட கேட்டேன், அது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். தினகரன், டிஜிஎஸ் தினகரனுக்கு அப்பாவி மக்கள் அவருக்கு இதில் ஏமாந்து பணத்தை அனுப்புவாங்க. ஆகவே இந்த அம்மையார் டெய்லி போஸ்ட் ஆஃபீஸுக்கு போவாங்க. யார் யாரெல்லாம் டிஜிஎஸ்க்கு லெட்டர் அனுப்புவாங்கன்னு ஒவ்வொரு ஆளுகளாக கூப்பிட்டு கேட்பாங்க, நீங்கள் தினகரனுக்கு அனுப்புவீங்களா, தினகரனுக்கு அனுப்புவீங்களான்னு. யாரும் இல்லைப்பா, நாங்கள் வேறு வேறு மணி ஆர்டர் அனுப்புவோம். தினகரனுக்கு யாராவது அனுப்புவான்னு சொன்னால் இந்த அம்மையார்ட்டேருந்து அன்னைக்கு குழப்பம்தான். உடனே ஜனாதிபதிக்கு ஒரு லெட்டர் போகும், நாராயணனுக்கும். அப்போ ஜனாதிபதிக்கு அலுவலகத்திலேருந்து விசாரிப்பாங்க. அப்போ ஜனாதிபதி அது நம்ம கிளாஸ்மேட்டுன்னு அவங்களுக்கு தெரியும், அது அவங்க சீரியஸாக எடுக்க மாட்டாங்க. அப்படி கடைசி காலத்தில் அந்த அம்மையார் இருந்தாங்க. அப்போ இந்த அம்மையார் வந்து எப்படி எழுத்துக்கு வர்றாங்கன்னு சொன்னால், இவங்க ஆங்கில பேராசிரியர் இருக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு வாழ்க்கை துணைவராக அமைந்தவர் வந்து ஒரு தமிழ் பேராசிரியர். பொதுவாக அன்னைக்கு இல்லை இன்னைக்கு கூட யாருமே ஆங்கில பேராசிரியராக இருக்கவங்க தமிழ் பேராசிரியர்களை கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அதுக்கு நானே ஒரு உதாரணம். எனக்கு நெய்யாற்றங்கரை கிட்ட பக்கத்தில் ஒரு ஆங்கில பேராசிரியை ஒரு அலையன்ஸ் வந்து என்னை அம்மா கூட்டிகிட்டு போடுறாங்க. அந்த பிள்ளை என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டு, ஏன் தெரியுமா, இந்த இங்கிலீஷ் அத்திர போகிறா. அது சொன்ன ஒரே வார்த்தை என்ன, இங்கிலீஷ் அத்திர போகிறா, எனக்கு இங்கிலீஷ் போதா. அப்போ என்ன அம்மா சொல்லிச்சு, நீ போறா. இல்லை, எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், ஆங்கில இலக்கியம் படித்தவங்க எப்போவுமே தன்னை உயர்வாக நினைப்பாங்க, அவங்க தமிழ். அப்போ ஹெப்சிபா ஜேசுதாசன் அவர்கள் எழுதுறாரு, இப்போ ஹெப்சிபாயை திருமணம் பண்ணனா ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ் இலக்கியத்தை மேம்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. இதுதான் இதுக்கு அடிப்படை. தமிழ் இலக்கியமும் அந்த நேரத்தில் உங்களை எல்லாம் அழைப்போம், நீங்கள் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துடணும். நன்றி, வணக்கம்.